பல ஞானிகள், யோகிகள் தியானம், யோகம், தவம் மூலமாக மேல்நிலைகளை அடைந்துள்ளார்கள் என்று வரலாறு கூறுகிறது. ஆனால் உண்மை அது அல்ல. நாம் யோகம் பண்ணும் பொழுது நமது மூச்சுப் பயிற்சியினால் சக்தி நிலையங்களை மேலும் கீழுமாக ஏற்றி இறக்குகின்றோம். அவ்வாறு செய்வதன் மூலம் ஓர் உயிரை கொன்று மீண்டும் பிறக்க வைத்து மீண்டும் கொள்வதற்கு சமம் என்று கூறுகிறார் வள்ளலார் எனும் சுத்த ஞானி. நாம் ஒரு விஷயத்தை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். யோகம் பண்ணினால் சக்திகள் கிடைப்பது உண்மைதான். ஆனால் அவற்றை நாம் அந்த சக்திகளை நம் விருப்பத்திற்கு இயக்கும் பொழுது ஒரு யோகி அல்லது மகானின் மனநிலை அவனது விருப்பமான இச்சைக்கு செல்கிறது. அதாவது அவன் விரும்பியதை அந்த சக்திகள் மூலம் நிறைவேற்றிக் கொள்கிறான். இது உண்மையான ஆற்றலும் அல்ல. மேலும் அவர்கள் உண்மையான மகான்களும் யோகிகளும் அல்ல. இது ஒரு விதமான மாயாஜால வித்தைதான். உண்மையான பூரணமான அனுபவம் மற்றும் இன்பம் எதுவென்றால், பிற உயிர்கள் துன்பப்படும் பொழுது அந்த துன்பத்தை நாம் நீக்கி அந்த உயிர்களுக்கு நாம் இன்பம் செய்யும் பொழுது நமது ஆன்மா நெகிழ்ச்சி அடைகிறது. அப்போதுதான் நாம் கடவுளின் பூரணமான அருளைப் பெற முடியும் என்று வள்ளலார் தெளிவாக கூறியுள்ளார். அந்த அருள் நமது உடலின் அடர்த்தியான அணுக்கூறுகளை முழுமையாக ஒளி தேகமாய் மாற்றிவிடும் மற்றும் இறைவனுடன் நாம் இரண்டர கலந்து விடுவோம்.